ஓம் சாந்தி. நாம் காமத்தை வென்று உலகத்தை வென்ற ஆத்மா. நாம் டபுள் அகிம்சாவாதியாக இருக்கின்ற ஆத்மா. நாம் திலாராம் தந்தையின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அதிகாரியாக இருக்கும் ஆத்மா. நாம் டபுள் அகிம்சாவாதிகள், ஆன்மீக சேனைகள். நாம் ஸ்ரீமத் படி நம்முடைய தெய்வீக ராஜாங்கத்தை ஸ்தாபிக்கின்றோம். நாம் இது அதே மகாபாரத போரின் நேரமாகும் என்று எல்லோருக்கும் எச்சரிக்கை கொடுக்கின்றோம். தந்தை புது உலகத்தின் ஸ்தாபனை செய்வித்துக் கொண்டிருக்கின்றார். விநாசத்திற்கு முன்பாக அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் எப்படி கிடைக்குமாறு செய்யலாம் என்பது பற்றி நாம் நமக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்கின்றோம். நாம் ஆன்மீக படையில் இருக்கின்றோம். நாம் எல்லையில்லாத படையினர். நமக்கு கமாண்டர் கூட இருக்கின்றார், ஜெனரல் கூட இருக்கின்றார், லெப்டினன்ட் கூட இருக்கின்றார். நாம் முழு உலகத்தின் மீது மீண்டும் நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். கல்பம் கல்பமாக நமது இந்த பாகம் நடிக்கப்படுகின்றது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தையாவார். அவர் மந்திரவாதி, ரத்தின வியாபாரி, ஞானக்கடலாக இருக்கின்றார்.
தந்தையின் மகிமை அளவற்றதாகும். நாம் புத்தியின் மூலமாக தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம். தந்தை நமக்கு ஸ்ரீமத் அளித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் மீண்டும் நமது ராஜ்ய பாக்கியத்தை ஸ்தாபிக்கின்றோம். பாரதத்தில் வெற்றி முழக்கத்திற்கு நாம் கருவியாக ஆகியிருக்கின்றோம். இப்பொழுது நாம் சங்கமத்தில் புருஷோத்தமர் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நம்மை புருஷோத்தமர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இப்பொழுது நாம் பிராமணர் ஆகியிருக்கின்றோம். நாம் மட்டுமே சங்கமயுகத்தினர் ஆவோம். இப்பொழுது தந்தை நமக்கு உண்மையான சத்திய நாராயணரின் கதையை கூறிக்கொண்டிருக்கின்றார். தந்தை தீயதை கேட்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். புதிய உலகம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருப்பதால் நமக்கு இப்பொழுது எவ்வளவு குஷி இருக்கின்றது. சுகதாமத்தின் ஸ்தாபனையின் பொருட்டு தந்தை நமக்கு மீண்டும் உத்தரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய பகவானை நினைவு செய்கின்றோம். நம்முடைய பிராமண தர்மம் மிகவும் உயர்ந்ததாகும். எப்படி தந்தையின் மகிமை அளவற்றதோ அதே போல பாரதத்திற்கும் கூட மிகுந்த மகிமை இருக்கின்றது. தந்தை வருவதே கடைசியில்தான்.
நமக்கு சிருஷ்டி சக்கரத்தின் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை தருகின்றார். கல்ப கல்பமாக நம்மைப் போல தூய்மையானவர்கள் மற்றும் சுகமானவர்கள் வேறு யாரும் கிடையாது. தந்தை நமக்கு ரத்தினங்களின் தானம் அளிக்கின்றார். நாம் மற்றவர்களுக்கு தானம் அளிக்கின்றோம். நாம் நம்முடைய உடல், மனம், பொருளால் ஸ்ரீமத் படி பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் மறைமுகமான சேனையாவோம். நாம் உலக அரசாட்சியை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமத் மூலமாக சிறந்தவர்களாக ஆகின்றோம். நாம் 1 ரூபாய் கொடுத்து 21 பிறவிகளுக்கு சேமிப்பு செய்து விடுகின்றோம். இப்பொழுது நாம் தந்தைக்கு உதவி செய்கின்றோம். தந்தை பிறகு அதற்கு பதிலாக 21 பிறவிகளுக்கு கொடுக்கின்றார். தந்தை வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கின்றார். நாம் தேகத்தின் எல்லா தர்மங்களையும் தியாகம் செய்து ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை வந்து சத்தியமான விஷயத்தை நமக்கு புரிய வைக்கின்றார். படைப்பவரோ ஒரே ஒரு நிராகாரமானவர்தான் ஆவார். ஆத்மாக்கள் கூட நிராகாரமானவர்கள். நாம் ராஜ ரிஷிகளாவோம். நாம் தந்தை மூலமாக உலகத்தின் கிரீடமணிந்த இளவரசன் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வருவதே களஞ்சியங்களை நிரப்பியதாக செய்து துக்கம் கஷ்டத்தை விளக்குவதற்காகத்தான். நாம் சூட்சம அம்சத்தை கூட முடித்து காமத்தை வென்று உலகத்தை வென்றவராக ஆகின்றோம்.
தந்தை உலகிற்கு அதிபதியாக ஆக்குவதற்கான கல்வியை கற்பிக்க வந்திருக்கின்றார். ஆகையால் நாம் கவனத்தோடு படிக்கின்றோம். நமக்குள் மிகவுமே இனிமேலும் இனிமையான ஞானத்தின் விஷயங்களை கேட்கின்றோம் மற்றும் கூறுகின்றோம். எல்லைக்குட்பட்ட அனைத்து ஆசைகள் மீதும் வெற்றி பெறக்கூடிய காமத்தை வென்ற, உலகத்தை வென்ற ஆத்மா நாம். இதயத்தின் உணர்வு மூலம் திலாராம் தந்தையின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அதிகாரியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.